வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் சரி, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வித்தியாசமான வீடியோ தான் கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு விழிப்புணர்வு வீடியோவும் சரி, ஒவ்வொரு கருத்தான வீடியோ தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ராமர் பட்டாவுசிய காயின் தான். வந்து பார்த்திங்கன்னா ராமரோட காயினை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது வந்து கேட்டிங்கன்னா 3 காயின் சேல்ஸ் கொடுத்துருக்குங்க. இந்த 3 காயின் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். நம்ம வீடியோக்கு நீங்கள் முதல் முதல்ல பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா ராமர் சீதா லட்சுமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காயின் வந்து சுத்தமாக சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பரால் வடிவமைக்கப்பட்ட காயின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து UKL1 போட்டிருக்குங்க. 18 18 இயர் ஒரு இலையோட சிம்பிள் இருக்கும். இந்த காயினை வந்து பார்த்திங்கன்னா காயினாகவும் யூஸ் பண்ணியிருப்பாங்க, டோக்கனாகவும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்றதுக்கும் சரி, இந்த மாதிரி ஒரு கலெக்ஷனுக்கும் சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயினாகவும் டோக்கனாகவும் தான் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து இந்த 3 காயினுமே சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது காயின் வந்து பார்த்திங்கன்னா அதே சிம்பிள் தான். ராமர் கொடை பிடிச்சிட்டு இருக்க அந்த வில்லா இருக்கட்டும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அனுமார் வந்து குனிஞ்சு நிற்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்சிங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா காப்பரில் மட்டும் தான் இந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டது. எல்லாம் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டமைப்போட சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா UKL1 போட்டிருக்கோம். அதே மாதிரி சிம்பிள் தான் இந்த காயின் போட்டிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காப்பர் காயின் தான். காயின் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. 100 கிராம் வெயிட் உள்ள காயின். காயின் சுத்தமாக இருக்குது. பார்த்திங்கன்னா பின்சிங்லாம் சூப்பராக இருக்குது. இந்த காயினும் வந்து பார்த்திங்கன்னா அதே சிம்பிள் கண்டிஷன் தான். இந்த 3 காயினுமே ஒரே காயின் தான், ஒரே வெயிட்டு தான். சூப்பராக இருக்கும். இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா UKL1 போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 6 ஸ்டார் போட்டிருக்கோம். இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா 6 ஸ்டார் போட்டிருக்கும். இது ஒரு சிம்பிளாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா 18 18 இயராக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனாக சுற்றி காமிக்கிற பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த காயின் 3மே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சேல்ஸுக்கு தாங்க கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 காயினுமே சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இது 100 கிராம் வெயிட் உள்ள காயின். காயின் ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்கும். யாருக்காவது இந்த காயினை தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி, ஜிபே பண்ணிங்கன்னா போதும், கொரியர் பண்ணுவேன். கண்டிப்பாக ஜிபே பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணலாம். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து வரும். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் தாங்க ரெகுலர் கடையாக இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்ட்டில் போடுறோம். சண்டே மார்ட்டில் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரை இருக்கும். அந்த கடை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு காலையில் ஆரம்பிச்சுன்னா 7 மணிக்கு ஆரம்பிச்சா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9-10 மணிக்கு தான் அந்த கடை இருக்கும். மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் ஆசிரமம் பாதத்தில் தான் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நேராக 10 ரூபா கொடுத்தா நேராக கடை, அதாவது நீங்கள் இறங்கணுன்னா நம்ம கடை வாசலில் தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. நீங்கள் அங்கே தான் இறங்குவீங்க. தேவைப்பட்டால் நம்ம கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறோம். தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜிபே பண்ணாலும் கொரியர் பண்ணுவோம். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும்.